இங்கே பாருங்க இந்த கனவா கறியை.
பெருசாங்க அவ்வளோ என்ன?
நல்லா இருக்கும்.
எது உங்களுக்கு பிடிச்சி? அதான் இதா?
எனக்கு இங்கே பிடிச்சது. வீடியோவை பார்த்துட்டு தர்சி நல்லா சாப்பிட்றாள் மாதிரி இருக்கு, ஆனால் அது மெல்லிசா இருக்கு, அவங்களுக்கு உடம்பு வைக்கிறே இல்லையாண்டு தாங்க காய்ச்சவையாமண்டப்பா. ஆனால் அவைக்கு தெரியல. நான் வந்து
2 நாள் சாப்பிட்டுட்டு 4 நாள் சாப்பிடுறது ரெண்டு.
பழம் இதில் துண்டு போட்டிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இது விலை போட இல்லை. இனி பே பண்ணும்போது தான் எவ்வளோ கேட்டு போட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், கனவாட வயிற்றுக்குள்ள என்ன இருக்கிறாரு, மீன் குஞ்சு ரெண்டா வெட்டி விட்டேன். ரெண்டு மீன், இவர் பாதி ஆயிட்டார், இங்கே தலை இங்கே பாதி ஆயிட்டார். இங்கே பாருங்க, இந்த புட்டு குழைச்சி வச்சாச்சு. 24 பவுன் அப்பா.
ஆனா குறைய என்ன நீங்க வரையா சாப்பிட்டீங்க?
இல்லைங்க, இல்லை, இப்போ நான் தான் கூட சாப்பிடுவேன்.
அதுதான் நாங்க வர பசி இல்லைன்றதுல கம்மியா வர.
இந்த ஒரு சூடன் சூடன் சீரியல் பார்க்க பிடிச்சிருக்கு. இப்ப எல்லாம் நல்லா பழைய மெட்டி ஒலி எல்லாம் இப்ப பாக்குறேன் யூடியூப்ல.
இப்ப பழைய மெட்டியொலி இப்ப விகடன்ல போயிட்டு இருக்குது. விகடன் யூடியூப் சேனல்ல இருந்து பார்த்து கொண்டு இருக்கு.
நல்லா இருக்கு. இப்ப என்ன செய்யலாம்னா, இடுப்புக்கு முத்து வச்சுக்கிறபடியா அவக்கு முத்துலேயே கொஞ்சம் கழுத்துல போட்டு கையில போட்ட வடிவா இருக்கும். ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து நாங்கள் தமிழ் கடைக்கு போக போகிறோம். கொஞ்சம் சாமான்கள் முடிஞ்சது வாங்குறதுக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். எங்கட நாங்கள் இங்கே தான் தமிழ் கடை சாமான்கள் வாங்குறோம். நாங்கள் எங்கட இந்த வெந்தயங்கள், கடுகு, பெருஞ்சீரகம், மற்ற இந்த மட்டன், சிக்கன் அந்த அந்த மாதிரி ஏதாச்சும் இப்போ தமிழ் சாமான்கள் எதுவும் வாங்குறேன்னு சொன்னால் நாங்கள் இங்கே தான் வாங்குறது. நார்மலாக இப்போ கோயில்கள் அதுகளுக்கு போனோம்னு சொன்னால், இப்போ வேறு இப்போ தமிழ் ஏரியா பக்கம் போனால் அங்கேயே வாங்கி கொண்டு வந்து வச்சிடுறது. ஆனால் வந்து இப்போ அவசரத்துக்கு இப்போ எல்லா நாளும் போயிட்டு இருக்கையில அதுதான். ஏன்னா இங்கேருந்து எங்களுக்கு நார்மலாக 2 மணித்தியாலம் குறைஞ்சது எடுக்கும் போகிறதுக்கு, தமிழ் ஏரியா அந்த சைட் போகிறதுக்கு. அப்போ நாங்கள் நார்மலாக அவசரங்களுக்கு வாங்குறது இந்த கடையில் தான். எங்களோட வீட்டில் இருந்து ஒரு 25-30 நிமிஷத்தில் இருக்குது இந்த கடை. அங்கே தான் நார்மலாகவே நாங்கள் வாங்குறது. அந்த கடைக்கு தான் இப்போ போகிறோம். உங்களுக்கு காட்டுறேன் நாங்கள் என்னென்ன வாங்குறோம், எவ்வளவு அவை போடினோம்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளவு கடிக்கிறது?
ஃபுல் டேங்க் அடிங்க. ஃபுல் டேங்க் அடிங்க.
இங்கே பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகாய், இது நெல்லிக்காய் வேண்டி இருக்கிறார். என் மனுஷன் நெல்லிக்காய் வாங்கியிருக்கிறார். இது வந்து பலாப்பழம் இதில் துண்டு போட்டிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இது விலை போட இல்லை. இனி பே பண்ணும்போது தான் எவ்வளோ கேட்டு போட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், நெல்லிக்காயை பாருங்கள். இது இவ்வளோ நெல்லிக்காயும் 199க்கு போட்டிருக்கணும். மற்ற வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் பாருங்க. இங்கே இதெல்லாம் நான் சொல்லுவேனே, நான் கொத்து ரொட்டி போடுறேன்ட்டு. இந்த கொத்து ரொட்டி தான் நான் வாங்குறேன். நான் இங்கே இப்படியும் இருக்குது, இந்த சின்ன சின்ன பெட்டியிலையும் பாருது கொத்து ரொட்டி. நான் இந்த சின்ன பெட்டி தான் வாங்கி போடுறது. இதில் சின்ன சின்ன வெட்டி இருக்கும், அது முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் நார்மலாக பக்கத்தில் ஃப்ரெஷ் மட்டன் வாங்கலாம். ஆனால் இன்றைக்கு இங்கேயே எடுத்துகிட்டு போவோமா, இனி ஆரியாவை கொண்டாலே வேணும்.
பேசாமல் இங்கேயே வேண்டலாம். ஆனால் இது வந்து நல்ல மில்லு. இங்கே எல்லாமே சேர்ந்து இருக்கு 999க்கு. ஆனால் கூட இது கூட எலும்பு அப்படி தான் இருக்கு. அங்கே போக போகிறீங்களா? நண்டு இருக்குது. ஆனால் இந்த நண்டு வாங்குறே இல்லை. இது ஒரு நீலக்கால் நண்டு ஒன்று இருக்கும், ஜெஃப்னா நண்டு, சம்யுக்தாவோ சமுத்ராவோ இன்னொன்று, அதுதான் வாங்குறோங்களா. இங்கே பாருங்க, மரக்கறி எல்லாம் அப்படியே வந்துடும். தேங்காய் நான் நார்மலாக திருவலை வச்சுக்கிறபடியாக திருவுறது. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அவசரத்துக்கு இப்படி ஒன்றை வாங்கி கொண்டு வைக்கிறேன் நான். ஏதாச்சும் முடிஞ்சுங்கன்னு சொன்னால் அவசரத்துக்கு பாவிக்கலாம். அதுக்கூட ஒரு சின்ன வெங்காயம், எல்லா மரக்கறிகளும் போட்டிருக்கேன். சாம்பாருக்கெல்லாம் நாங்கள் தனித்தனியாக மரக்கறி வாங்கியே தேவையில்லை. இப்படி ஒரு பேக்கெட் எடுத்து கொண்டு போய் நாங்கள் சாம்பார் வச்சாலே நல்லா தான் இருக்கு. இது ஃபுல்லாகவே ரொட்டியல். இந்த ரொட்டியெல்லாம் இப்போ எப்படி இருக்குமென்னா எல்லாம் கப்பியே இருக்கும். நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு ஒரு எடுத்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்கும், சொட்டாக வரும். இங்கே பாருங்க, இதெல்லாம் கறியல். பிரியாணி, மட்டன் பிரியாணி செய்தே வைக்கணும். இதில் வெளியல் போட்டு கிடக்கு. இங்கே பாருங்க. இப்போ நான் என்ன வாங்க போகிறேன்னா இங்கே தான் நான் வந்து இங்கே பாருங்க கனவா.
சரியான மலிவு வேணும்.
ஓ, இங்கே வந்து 10 ரூபா 59 பென்ஸ் இந்த கனவா நார்மலாக. ஆனால் லாபம் இந்த கனவா. என்னப்பா
நிறைய வரும்.
எடுக்கிறதா அந்த கனவா?
எனக்கு மட்டனும் இருக்குது.
ஆ சரி. என்ன மீன் எதுவும் எடுக்கிறதா?
ஆரியா.
எங்கட ஒரு சூட மீன், சுட சுறா. சம சுறா மீன் எடுக்கிறதா ஆரியாவுக்கு இந்த முறை? இந்த ஆரியாவுக்கு எடுப்போம். இந்த பிரியாணி மசாலா இருக்கு இங்கே தான். இங்கே பாருங்க, நான் இந்த பிராண்ட் தான் பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது. ஆனால் ஃப்ரான்ஸ்ல எல்லாம் இது தடை பண்ணிட்டு வந்து சொன்னவே கூடாது உடம்பு கண்டண்டு. ஆனால் இன்னமுமே நான் அதைத்தான் பாவிச்சு கொண்டிருக்கேன். இதுதான் நான் வாங்குறது பிரியாணிகளுக்கு. இது ஃபுல்லாகவே அரிசியெல்லாம் இருக்கு இங்கே. அரிசியும் மற்றது மாக்கள், ஆட்டாமா, இந்த சப்பாத்தி மாக்கள் எல்லாம் இங்கே இருக்குது. மெட்டது வந்து கோதமமா எல்லாம் இருக்குது. அந்த மைதா எல்லாமே, புட்டுமா எல்லாம் இங்கே பாருங்க. இதெல்லாம் அவிச்சு வச்சிருக்கணும், அவிச்ச கோதுமை மாண்டு. இதெல்லாம் எங்களுக்கு ஈஸி புட்டு அவிக்கிறதுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவிச்சே வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் அவிச்சு எடுத்து புட்டை அவிக்க தேவையில்லை. இதை அவிச்சு வச்சிருக்கணும். கோதுமை அவித்த கோதுமை மாண்டு.
அரியாட வண்ணாத்தி பூச்சியை பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து 20 பவுன் நார்மலாக 10 கிலோ 20 பவுன். இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் மற்ற பாஸ்மதியை விட. ஆனால் அந்த பிரியாணி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமலுக்கு நல்ல உதிரி உதிரியாக நல்ல நீட்டு அரிசி.
போகுது கார் எல்லாம்.
சரியான பெரிய சாமான் இந்த கடையண்டு இல்லை, நார்மலாகவே ஒன்றுமே தெரியலையே.
ஒரு
நாலு நிறைய கார்கள் பார்க் பண்ணியிருக்கு.
முன்னால நான் நீங்க எங்கால பாக்குறீங்க? முன்னால மட்டும் தெரிஞ்சு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பலாப்பழம் எவ்வளவு தெரியுமோ? 7 ரூபா 89 சமப்பா அந்த பலாப்பழம். அந்தலா துண்டு பலாப்பழம் எனக்கு தெரிஞ்சதுக்கு 4 5 சுலதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
5 சுலதான்
ஆனால் நார்மலாகவே அப்படித்தான்.
அப்படிதான் பலாப்பழத்தின்
விலையில் வாரதுங்க.
அதான் நேற்று பார்த்தீங்கன்னா, நேற்று அம்மா சொன்னா என்னன்னு, நேற்று எங்களை விட்டு அம்மா காய்க்கும் போது அம்மா சொன்னா, ஒரே ஒரு பலாமரம் முன்னுக்கிறீங்க, அந்த மரத்துல 10 பழத்துக்கிட்ட பழத்து இருக்கான், பழத்தெல்லாம் கொந்தி எல்லாம் ஆள் இல்லாம இருக்கு.
சாப்பிட ஆட்கள் இல்லாம
அப்ப நான் சொன்னேன் யாருக்கு அதை கொடுங்கன்னு, அதை வெட்டி கொடுக்கறதுக்கு கூட ஆட்கள் இல்லையா அப்பா பிஸியாமன்னு. அப்ப நான் சொன்னேன் இன்றைக்கு சொல்ல பிடுங்கன்னு, பிடிங்கி பக்கத்து வீடு கொடுக்கறதுக்கு சும்மா சும்மா கூட போயிடுது. சில வேளை என்னங்கிற தங்கச்சிக்கும் பக்கத்துல காணி இருக்கு, தங்கச்சியும் பிரான்ஸ், அங்கேயும் அப்படித்தான். அங்க 2 3 பலாமரம் நிக்க நினைக்கிறேன். அங்கெல்லாம் பிடுங்கி வெட்டி மாட்டுக்கு போடுறது.
தங்கச்சியக்கா கண்டது பின்காணி பலாப்பழம் நல்ல டேஸ்ட்.
ஓ டேஸ்ட்.
இவையிட காணிக்குள்ள ஒரு கூழா பலாப்பழம் எனக்கு விருப்பம் இல்லை, நொழுக்கு நொழுக்கு இருக்கு மாதிரி என்ன மாதிரி எனக்கு அது விருப்பம் இல்லை. இவையிட பின் காணிக்க தங்கச்ச கடை காணிக்க ஒரு பிலாமரம் இருக்கப்ப பாத்தீங்கன்னா தேன் தான் சுளை, அந்த நறுக்கு நறுக்கண்டி இருக்கும் அந்த சுளையை படையில மொத்த தடிப்பும் நல்ல அந்த ஒரு டேஸ்டான ஒரு சுளை உண்டு. அது எனக்கு சரியான விருப்பம். அந்த மாதிரி ஒரு பலாப்பழம் நான் சாப்பிட்டது இல்லை. நல்ல ஒரு பலாப்பழம் அது. ஆனா அந்த காய் வந்து கொஞ்சம் தான் கிடைக்கிற உங்களோட அப்படியா தெரியல. அந்த மேனேஜர் மாமா வீட்டு பக்கத்துல இருக்கு அந்த.
எனக்கு பெருசா ஞாபகம் இல்லை. என்னன்னா பலாப்பழம் சாப்பிடுறது இல்லை, எனக்கு பிடிக்காது.
எனக்கு இந்த மாம்பழம் பலாப்பழம் எல்லாம் சரியான
மாம்பழம் பிடிக்கும், மாம்பழம் எல்லாம் பிடிக்கும், பலாப்பழம் எனக்கு பிடிக்கிறது இல்லை. நான் ஊர்லயும் சாப்பிடல, இங்க இப்பயும் சாப்பிடல. இவ்வளவு நாளுக்கு பிறகு இன்னும் அதுல விருப்பம் இல்லை. ஆனா மாம்பழம்
புட்டு வாய்க்க போறேன். புட்டும் கனவா கறியும் தான்.
அதோட பலாப்பழம்,
அதோட பலாப்பழம் சாப்பிடும். சரியான நல்ல வெதர் இன்றைக்கு. என்னப்பா சரியான வெதர் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஊர் மாதிரியே இருக்குது, அப்படியே ஸ்ரீலங்காவில இருக்கிற மாதிரியே இருக்குது. ஜெஃப்னாவில சரியான ஒக்க நேற்றும் நல்ல வெதர்.
மேல நேற்றுள்ள மழை மாதிரி இருந்தது, மழை மூட்டமா இருந்தது
மார்னிங் இருந்தது. ஆனா பிறகு மத்தியானம் கொஞ்சம் வெதர் நல்லா ஆயிட்டேன்.
இன்றைக்கு தான்
இன்னும் சரியான வெக்க. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா, ஏன் பெருசா பசிக்கே இல்லை, இவருக்கும் ஆரியாக்கும் பசிக்குதான்.
கேஎஃப்சி
கேஎஃப்சில போய் சாப்பிட போயிடுமாம் ரெண்டு பேரும்.
பாருங்க லண்டன் கேஎஃப்சி எப்படி இருக்கு
இப்ப நாங்க லண்டன்ல கேஎஃப்சி எப்படி இருக்குன்னு காட்டுறோம் பாருங்க. இப்ப இவ ரெண்டு பேரும் போய் சாப்பிடத்தான் போயிடும். நான் போய் சமைச்சிட்டு சாப்பிட போறேன். எனக்கு இப்ப வயசு போகுதா என்ன வேண்டாம் எனக்கு தெரியல. வெளி சாப்பாடு இல்லாம பெருசா பிடிக்குது இல்லையப்பா, என்னன்னு எனக்கு தெரியல. இப்ப எங்கட அம்மாக்கு இந்த மைண்ட் செட் மாதிரி வருது, இப்ப வயசு போகுதோ. அம்மாக்கு சொல்லுவேன், வீட்டை போய் சமைச்சு சாப்பிடுவோம் மாட்டங்களை எல்லாம் கூட்டி கொண்டு வருவீங்க தெரியுமா, வாங்கி தராங்களுக்கு வெளியில வெளியில வாங்கித்தாங்க வெளியில வாங்கித்தாங்க விட்டாங்க அம்மாக்கள். நூனும் வீட்டை போய் சமைச்சு தரேன்னு சாப்பிடலாம்னு கூட்டி கொண்டு வருவீங்க எங்க போனாலும். இப்ப அந்த மைண்ட் செட் வருது. மற்றது இப்ப பாக்குற படங்கள் எல்லாம் பாத்துறீங்களா? இப்ப இந்த இந்த காதல் படங்கள் மனசு வருது இல்ல, இந்த சீரியல் பார்க்க பிடிச்சிருக்கு இப்ப எல்லாம். நல்லா பழைய மெட்டி ஒலி எல்லாம் இப்ப பாக்குறேன் யூடியூப்ல.
ஜெஸ்ஸி இப்ப பழைய மெட்டியலி இப்ப விகடன்ல போயிட்டு இருக்குது. விகடன் யூடியூப் சேனல்ல இருந்து பார்த்து கொண்டிருக்கு ஒரு நாள் இருந்து.
முதல் என்னன்னு பார்த்தா அன்னைக்கு அனுப்பிரியா வந்து கேட்டுச்சுது, அக்கா என்னக்கா இப்படி சீரியல் எல்லாம் பாக்குறீங்கன்னு. நான் சொன்னேன் அனுப்பிரியா ஒண்ணு தெரியுமோன்னு. என்னன்னு கேட்டா மெட்டி ஒலி எல்லாம் எங்கட நான் படிச்சு ஏ லெவல் படிச்சு கொண்டிருக்கும் போது சன் டிவில போயிட்டு இருக்கேன். அப்ப எங்கட அம்மா வந்து அந்த அட்டை கூட அட்டை கூட மாத்த விட மாட்டா. இரண்டாவது கொஞ்சம் கட்டத்தை தான் மிஸ் பண்ணிடுவேன்னுட்டு அதை கூட சமைச்சு சமைச்சு அப்ப பாக்குறீங்களா, கிச்சனுக்குள்ள இருந்து டிவி வைக்கிற இடத்துல இப்படி ஒரு அந்த ஓட்டி ஒண்டி இருக்கும் பாக்குறீங்களாப்பா. கிச்சனுக்கு இருந்தே அம்மாக்கள் பாக்குற மாதிரி தான் அந்த அப்படி இருக்கும். அம்மா அங்க நின்று பாத்து கொண்டிருப்பா சமைச்சு சமைச்சு. அப்ப நான் கேக்குறேன், அம்மா அப்பைக்குள்ள எனக்கு இந்த ஹிந்தி சீரியல் எல்லாம் பிடிக்கும், சின்ன மருமகள் எல்லாம் போனதப்பா. அப்பைக்குள்ள என்ன தெரியும் பாத்தீங்கன்னா சீ தமிழ்ல சின்ன மருமகள். எனக்கு அந்த ஹீரோ ஹீரோயின் இன்னுமே எனக்கு அவட ஞாபகம் இருக்கு. அவட பேர், அவட்ட ஹீரோட பேர் வந்து அவட ஹீரோயினோட பேர் வந்து ராதிகா. அந்த சீரியல் எல்லாம் அவ்வளவு சரியான விருப்பம். ஏதாச்சும் மாத்திரனா கூட அம்மா விட மாட்டா பாக்குறதுக்கு அந்த டைம். இப்ப அப்படியான சீரியல் எல்லாம் வேட இன்னும் இதெல்லாம் பாத்திருக்கோம் அப்படி என்ன தோணுது. இப்ப என்ன தெரியுமா தோணுது, இந்த மெட்டியொலி எல்லாம் இப்ப நல்ல சீரியல் மாதிரி தோணுதுப்பா. இப்ப அப்பைக்கு எல்லாம் அம்மாட்ட நான் கேக்குறது ஒரே அழுது கொண்டிருக்கணும், மாமியார் மருமகள் அவ எவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு இருக்கா, அவ போட்டு என்னத்துக்கு இதெல்லாம் பாக்குறீங்க இருந்து இதெல்லாம் யாரும் பாப்பீனுமா அப்படி இப்படி எனக்கு கேக்குறது அம்மாட்ட. இப்போ எனக்கு தெரியுது நான் மாறிட்டு இருக்கிறேன்னு.
உங்களுக்கு வயசு போயிட்டு ஜெஸ்ஸி.
உண்மையா? அப்ப அந்த வயசுக்கு ஏத்ததுதான் அந்த விருப்பம்ன்றது உண்மையாப்பா, உண்மையா. இப்ப எனக்கு சரியான இந்த இப்ப படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா த்ரில்லர் அந்த படங்கள் எல்லாம் விருப்பம். மற்றபடி இந்த இந்த காதல் லவ் படங்கள், ரொமான்ஸ் படங்கள் <laughs> எதுவுமே பெருசா விருப்பம் இல்ல. உங்களுக்கு என்ன வேறையப்பா? உங்களுக்கு நீங்க எப்ப ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
நான் முந்தியெல்லாம் கோலங்க சீரியல் பார்ப்பேன். ஆனா இப்ப ஒன்றும் பார்க்கறது இல்லை. இப்ப நான் லவ் படம்
ஐயோ நீங்க அப்படியே மாறி வாங்கிட்டு வாரீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்க மேல இருந்து கீழே போறோம், நீங்க கீழே இருந்து மேல போறீங்க. வயசு உண்மைதான். நான் வந்து பாக்குறேன் இல்ல, நான் முதல் பார்ப்பேன் அந்த தேவயானிக்கு கோலங்கள் பார்ப்பேன், அந்த தெய்வ மகள் அதெல்லாம் பார்ப்பேன். ஆனா இப்போ ஒரு சீரியலும் பாக்குறது இல்ல. சீரியல் என்னாலே பிடிக்காது.
சீரியல் எல்லாமே எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அம்மாவெல்லாம் பாக்குறவா. ஆனா எனக்கு அந்த சத்தம் கேட்டாலே எனக்கு இரிட்டேட்டா இருக்கும், ஐயோ என்னடா.
எனக்கு இப்ப பிடிக்காது.
ஆனா இப்ப மெட்டி ஒலி பாக்குறேன் நான். விகடன்ல திருப்ப போடினோம் யூடியூப்ல. வேற ஒரு சீரியலும் பாக்குறேன் இல்ல. ஏனெண்டா இப்படியே போயிடும். நான் டிவி போட்டேன்னா ஆரியா டிவி கேட்கும், அது அப்படியே போறபடியா என்ன சொன்னா மெட்டி ஒலி விகடன்ல போயிடும், அது பார்ப்பேன். அதெல்லாம் பார்க்கும்போது கூட நான் அம்மாவை நான் சொன்னதுதான் ஞாபகம் வரும். அம்மா இதெல்லாம் யாரும் பார்ப்பாங்களா மனுஷன்? இப்போ பார்த்தா மெட்டி ஒலி பாக்குறேன் நான் இருந்தேன். கடவுளே. அதே மாதிரி தான் இப்ப சமையல் சாப்பாடு எல்லாமே அப்படித்தான். வெளியில எங்கேயாச்சும் போய் எது சாப்பிட்றேன்னா அவ்வளவு விருப்பம் இல்லை. முன்னமெல்லாம் ஐயோ அங்க கூட்டிட்டு போங்க, இங்க கூட்டிட்டு போங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போங்க, ப்ளீஸ் நாங்க சமைச்சு வாங்கி தாங்க, நான் சமைச்சு சாப்பிடுவோமா அப்படின்னு. நான் இன்னைக்கு என்ன சமைக்க போறேன்னு கேட்டீங்கன்னா புட்டு, கனவா பிரட்டல், மற்ற பிலாப்பழம் இருக்குது. உங்களுக்கு எதுவும் வச்சு தரதா?
எனக்கு புட்டுண்டாலே சந்தோஷம். எனக்கு புட்டை 3 தரம் தந்தாலும் சாப்பிடுவேன். எல்லாருக்கும் சோறு பிடிக்கும், ஆனா எனக்கு புட்டு பிடிக்கும்.
சரியான விருப்பம் இவருக்கு.
ஆனா வெள்ளமா புட்டு.
எனக்கு புட்டு பிடிக்காது, எனக்கு சோறு தான் பிடிக்கும். ஆனா சோறு எனக்கு சாப்பிட
ஆனா எங்க அப்பாவுக்குமே பிடிக்கும். அப்பாவும் 3 தடவை புட்டு கொடுத்தாலும் சாப்பிடுவார்.
மாமா மாதிரி நீங்க வந்தீங்க, எங்கட அப்பா மாதிரி நான் வந்திருக்கேன்.
அதுதான் அதுதான்.
எங்கட அப்பாவுக்குமே 3 நேரமுமே சோறு. அடுத்த நாள் வச்சு அம்மா அந்த சோறை கொடுத்தாலும் அப்பா சாப்பிடுவார் சந்தோஷமா. அதை விட அம்மா வந்து அப்பாவுக்கு சோறு அப்பாவுக்கு வேணுமென்றதுக்காகவே சில வழியில எல்லாம் போடுவா கூட. ஏன்னு கேட்டா அப்பா சோறு இல்லாம சாப்பிட மாட்டாரு.
நமக்கு புட்டு 3 தரம் தந்தா கூட ஓகே தான்.
எனக்கும் புட்டு பெருசா விருப்பம் இல்லை.
எனக்கு செசா சோறு பிடிக்கிறது இல்லை. மற்ற எல்லாத்தையும் விட சோறு பிடிக்கும் தான். நான் புட்டா சோறாண்டா புட்டு தான். வெளியில போனாலும் பாருங்க, நான் கொத்து ரொட்டி தான் எடுக்கிறேன். அந்த மாவை வச்சு தான் எடுப்பேன். மாவுல செய்து கொத்து ரொட்டி, புட்டு அப்படி தான் எடுப்பேன். எசி அங்க போனாலும் சோறு தான் இருக்கும், சோறும் கறியும்.
ஓ, அங்க போன சரவண பவன்ல போனா என்னோட யாரு வந்தாலும் என்னோட கேட்கவே மேக்சிமம் மாட்டேன். உடனே சொல்லுவேன், சோறு தாலி தானே வேணும், அந்த சவுத் இந்தியன் தாலி அதுதானே வேணும், ஓகே சொல்லிடுவேன். அது மட்டும் சொல்லிடுவேன். நான் எதுவுமே ட்ரை பண்ணவும் மாட்டேன். போய் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் தோசை இதை மாதிரி சாப்பிட்டு பார்ப்போம், இதில் வித்தியாசமான ஒரு டிஷ் இருக்குது அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி நான் போனோன்னே சொல்வேன், எனக்கு ஏதாச்சும் சோறாக இருந்தால் வேண்டி தாரீங்களா ப்ளீஸ், அந்த மாதிரி. என்ன ஆர்டர் பண்ணுவோம்?
ம்.
என்னப்பா சாப்பிட போறீங்க? நீங்களே பண்ணுங்க.
நீங்க ஒரு
மிக்ஸ் வெஜ் ஆரியா திருப்பமா இதை
ம்.
வருது எடுக்கவா?
ம்.
ஆர்டர் பண்ணியாச்சு. 20ஆம் நம்பருங்கிற கொண்டு தருவினம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்சா கட் இருக்கு. கட் முன்னுக்கு அங்கால டெஸ்கோ எல்லாமே இருக்குள்ளேயே இருக்குது. 24 பவுன் அப்பா.
ஆனா குறைய என்ன நீங்க வழியா சாப்பிட்டீங்க?
இல்லைங்க, இல்லை, இப்போ நான் தான் கூட சாப்பிடுவேன்.
அதுதான் நாங்க வளர்ந்து பசி இல்லைன்றதுல கம்மியா உடல் பண்ணீங்க.
கனவா கறியை வாங்கி போட்டு யாராச்சும் இங்கே வந்து சாப்பிடுவீங்க. Thank you.
Thank you.
இதையே தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது ஆரியாட அன்னாசி பழம்.
ஆரியா. என்ன ம்.
ஆரியா கண்ணு. ஆனால் இதே அன்னாசி பழம் நல்லா இருக்குமாப்பா.
சரி என்ன சாப்பிடுங்க.
எங்கட ஒரு அன்னாசி பழம் மாதிரியே இருக்கு.
ஆரியா என்ன?
ஆரியா குட்டி ஊத்துவாளுங்க. ஆரியா குட்டி, ஆரியா மாதிரி எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு பாருங்க.
வாங்க. ம். ஆரியா நடுமுங்க ஆரியா.
நல்லா இருக்கு.
ஆரியா வீடியோக்கு வர மாட்டாராம்.
உரைக்குது போல இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு. அவாக்கு வந்து கச்சப் தான் பிடிக்கும். தான் அம்மாவோட தான் தெரியும் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
உள்ள சிக்கன் பீஸும் வச்சிருக்கேன் அப்பா.
ம்.
சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்குப்பா.
ம்.
ஆனா நல்லா தான் இருக்குது. இங்க அப்பா சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். உரைப்பில்லை, ஆனாப்பா நல்லா இருக்கு.
அதுதான்
சிக்கனோட சேர்த்துக்காங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
லைட் உரைப்பு நல்லா.
நல்லா இருக்கு. சாப்பிட இல்லை என்று வந்துட்டு நான் சாப்பிட்றேன். சாப்பிட்ற இல்லையே என்று வந்துட்டு சாப்பிட்றேன். ஆனா மனுஷனுக்கு தெரியும், ஆர்டர் பண்ணும்போதே மனுஷன் என்ன பண்ணுவோம்,
ம். எக்ஸ்ட்ரா தான் ஆர்டர் பண்ண. அப்ப எனக்கு
நீ சாப்பிடுவ பண்ணுண்டு. பிரான்ஸ் கேஎஃப்சி வித்தியாசம் மாதிரி அப்ப எனக்கு
டேஸ்ட் தான் அவ்வளோ என்ன எது உங்களுக்கு பிடிச்சி?
நல்லா இருக்கும்.
அதான் இதா.
எனக்கு இங்க பிடிச்சது கொஞ்சம் உரைப்பா இருக்கு.
ம், இங்கே தான் இங்கே கொஞ்சம் லைட் உரைப்பு.
சொன்னா இந்த ரெண்டு ஃப்ரெண்டாக்கள் கதைச்சவையாமன்னு சொல்லிச்சினம். என்னன்னு கேட்டா, இந்த வீடியோவை பார்த்துட்டு தர்சி நல்லா சாப்பிட்றாள் மாதிரி இருக்கு, ஆனா அது மெல்லிசா இருக்கு, அவளுக்கு உடம்பு வைக்கிறே இல்லையாண்டு தாங்க கதைச்சவையாமண்டப்பா. ஆனா அவைக்கு தெரியல. நான் வந்து
2 நாள் சாப்பிட்டுட்டு 4 நாள் சாப்பிடுறது.
அதுதான் வீடியோவில் இப்போ வீடியோவில் சாப்பிட்டு ஃபோட்டோ போட்டுட்டு வீடியோ போட்டுட்டு அடுத்த நாள் எதுவும் மேலே தொடங்கிட்டுன்னா அப்படியே இருப்பேன் காஞ்சு காஞ்சு. 2 நாள் 3 நாள் தானே பேசாம சாப்பிடுவேன், பேசாம இருப்பேன். பிறகு அடுத்த நாள் நல்லா வடிவாக சாப்பிடுவேன், பிறகு விட்டுருவேன், அப்படியே போயிடும். அதுதான் நான் சொன்னேன், நீ அந்த 2 நாள் தான் என்னை பார்த்த, மிச்சம் இருக்கிற 5 நாளே நீ பார்க்க இல்லையே என்னன்ட்டு எடுத்து சிரிப்போரியவா. மனுஷனு மனுஷன் சமைச்சு சமைச்சு சாப்பிட்றீங்க நம்ம இருக்கு. பக்கத்து வீட்டுக்கு கூட கொடுக்கல. நாமளே சமைச்சு நாமளே சாப்பிட்டா தான் உண்டு.
வீட்டை கேட்கும் போது தானே சமைச்சு சாப்பிடுவேன்.
இந்த ஊர்ல எல்லாம் எங்களோட அம்மா சமைச்சா எங்களோட அக்காவை கூப்பிடுவா, எங்களோட அக்கா சமைச்சா எங்களோட அம்மாவை கூப்பிடுவா. ஆனா இங்க என்ன, நான் சமைச்சு போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியா, ரெண்டு பேருமே மாறி மாறி. கனவா வெட்டி கொண்டிருந்த நான் சரியோ, இங்க பாருங்க, கனவாட வயிற்றுக்குள்ள என்ன இருக்கிறாரு, மீன் குஞ்சு ரெண்டா வெட்டி விட்டேன். ரெண்டு மீன், இவர் பாதி ஆயிட்டார், இங்க தலை இங்க பாதி ஆயிட்டார். ரெண்டு மீன் குஞ்சு, இவர் ஒரு ஆள், இங்கே ரெண்டாக்கி விட்டேன், இவர் ஒரு மீன் குஞ்சு. முழுசா விழுங்கி இருக்குது மீனை, இங்கே முழுசா விழுங்கி இருக்கு அப்படியே மீனை. இங்க பாருங்க இந்த கனவா கறியை. இங்க பாருங்க கனவா பிரட்டல். இது வந்து ஆரியாக்கு நான் மரக்கறிகள் எல்லாம் போட்டு மீன் போட்டு, இது வந்து சுறா மீன், சுறா மீன் போட்டு மரக்கறிகளும் போட்டு நான் ஒரு பால் கறி வச்சிருக்கிறேன். அவாக்கு புட்டோட இதை தீத்தி விடலாம். இங்க பாருங்க இந்த புட்டு குழைச்சி வச்சாச்சு. புட்டு அவிஞ்சா சரி சாப்பிடலாம். பசிக்குதாப்பா உங்களுக்கு? பசி இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ தானே KFC சாப்பிட்டு.
KFC சாப்பிட்டா நான் கொஞ்சம் நேரத்தால பசிக்கும்.
பார்சல் வந்துருக்குது. பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து அப்போ ஆரியாவுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். எப்படி வந்திருக்கு இந்த சட்டை.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? எப்படி இருக்குப்பா?
நல்லா இருக்கு, கொஞ்சம் பெருசு போல இருக்கு இல்லையா? நல்லா இருக்கு.
அவ்வளவு உயரம்.
உயரம்.
முழங்காலே கொஞ்சம் கீழே வலிக்குமென்னு நினைக்கிறேன். நல்ல கலர் நல்லா இருக்குது. காட்டின மாதிரியே வந்திருக்கு என்ன போட்டோவில். நான் நினைச்சேன் நான் சில வெளியில என்ன மாதிரி வருமோ தெரியலன்னு. நல்லா இருக்கு. இப்போ என்ன செய்யலாம்னா இடுப்புக்கு முத்து வச்சுக்கிறபடியா அவக்கு முத்துலேயே கொஞ்சம் கழுத்துல போட்டு கையில போட்ட வடிவா இருக்கும். வடிவா இருக்கு. ஏன்னா புட்டு வந்து சாப்பிடாம வந்த கேஎஃப்சி நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிடாம வந்தபடியாப்பா உங்களுக்கு இன்றைக்கு தான் நீங்கள் சாப்பிட வேணும். இதோட நான் பலாப்பழம் வந்து சுளை எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் சாப்பிடுங்க. நான் ஆரியாவுக்கு சாப்பாடு தீத்த போகிறேன். Okay, bye.